குஜராத் மாநிலம் காந்தி நகரிலும் கழிவு நீர் கலந்தது மூலம் பொதுமக்கள் பெருமளவுக்கு பாதிக்கப்பட்டுள்ளனர். நூற்றி இரண்டு பேருக்கு டைபாய்டு காய்ச்சல் ஏற்பட்டுள்ளதாக அதிகாரிகள் வந்து தெரிவித்திருக்கிறார்கள். ஏற்கனவே மத்திய பிரதேச மாநிலத்தில் கழிவு நீர் குடிநீரில் கலந்ததன் காரணமாக இரண்டாயிரம் பேர் வரை பாதிக்கப்பட்டார்கள். முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்றுவது குறிப்பிடத்தக்கது. இதே போன்று தற்போது குஜராத் மாநிலம் காந்தி நகர் செக்டர் இருபத்தொன்று மற்றும் இருபத்தி நான்கு பகுதிகளில் கழிவு நீர் குடிநீரில் கலந்ததன் காரணமாக நூற்றி இரண்டு பேருக்கு டைபாய்டு காய்ச்சல் ஏற்பட்டிருப்பதாக அங்கிருந்து வரக்கூடிய தகவல்கள் வந்து தெரிவிக்கின்றன. முப்பத்தி ஏழு பேர் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார்கள். காந்தி நகர் சிவில் ஹாஸ்பிட்டலில் இவர்கள் தற்போது சிகிச்சை பெற்று வருவதாக மருத்துவர்கள் வந்து தெரிவித்திருக்கிறார்கள். குழந்தைகள், பெரியோர் என்று பலரும் இதன் மூலம் பாதிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. காந்தி நகர் பகுதியில் செக்டர் இருபத்தொன்று, இருபத்தி நான்கு பகுதிகளில் கடந்த சில நாட்களாக கழிவு நீர் சீரமைப்பு பணிகள் நடைபெற்று வருகின்றன. அதன் மூலம் குடிநீரில் கழிவுநீர் கலந்திருப்பதாக தற்போது அஞ்சப்படுகிறது. இதன் மூலம்தான் இந்த நூற்றி இரண்டு பேருக்கு டைபாய்டு காய்ச்சல் ஏற்பட்டிருப்பதாக அதிகாரிகள் வந்து சந்தேகம் தெரிவித்திருக்கிறார்கள்.